கோவை மாநகர் மாவட்டத்திற்குட்பட்ட தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி 1 திமுக 81வது வட்டக்கழக பொது உறுப்பினர் கூட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் அன்பு தளபதி அவர்கள் தலைமையில் கடந்த 16/8/2024 அன்று நடைபெற்ற மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுக்கு ஏற்ப மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழகத் தலைவர் தளபதி அவர்களால் அறிவிக்கப்பட்ட வார்டு பொது உறுப்பினர்கள் கூட்டம் தெற்கு சட்டமன்ற தொகுதி பெரியகடை வீதி பகுதி 1 பகுதி கழகம் 81வது வட்டக்கழகம் சார்பில் பொது உறுப்பினர் கூட்டம் டவுன் ராஜு செட்டியார் வீதி கன்னட நாயக்கர் மண்டபத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான நா. கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு வாழ்த்தி சிறப்புரையாற்றினார். பெரியகடை வீதி பகுதி 1 பகுதிச் செயலாளர் மார்க்கெட் மனோகரன், 83வது வட்டக்கழக செயலாளர் டவுன் பா ஆனந்த் வரவேற்புரையில் மாநகர் மாவட்ட துணைச் செயலாளர்கள் கோட்டை அப்பாஸ், கல்பனா சந்தல், கழக தீர்மான குழு இணைச் செயலாளர் பி நாச்சிமுத்து, கழக தீர்மான குழு உறுப்பினர் மூ ரா செல்வராஜ், கழக தொழிலாளர் அணி துணைச் செயலாளர் LPF Tamilselvan, பொதுக்குழு உறுப்பினர் கார்த்திகேயன், வட்டக்கழக செயலாளர் நா தங்கவேல், பழக்கடை முத்துமுருகன், NJ Murugesan, Thomas வீதி N Raja, Bhuvana R Murugesh, Mill Murugan, Gopi, market M Somu, Rajendra Babu, Rangaraj, Balan, Vairam, Senthil, Karthik, Dinesh Kumar, auto Ravi, Murugesan, Selvaraj, Nagaraj, Govindaraj, மகளிரணி எம் புவனேஸ்வரி, பழக்கடை எம் சித்திக், அணிகளின் நிர்வாகிகள், அமைப்பு சாரா தொழிலாளர் அணி அமைப்பாளர் AS Jayakumar, தொண்டர் அணி ஆ கண்ணன், தகவல் தொழில்நுட்ப அணி அமைப்பாளர் RK Sureshkumar, இளைஞர் அணி லாரா பிரேம்தேவ், வானவன் மணி, எஸ் சுந்தர், CN Venugopal, Saravanakumar, வழக்கறிஞர் லிங்கராஜ், பகுதி நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், கழக அணிகளின் அனைத்து நிர்வாகிகள், பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், BLA 2 booth committee உறுப்பினர்கள், கழக செயல் வீரர்கள், கழக தொண்டர்கள், 81வது வார்டு பொது உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
மகளிர் உரிமை தொகையை மாதம் மாதம் மகளிர்களுக்கு வழங்கி அதன் மூலமாக அற்புதமான பொற்கால ஆட்சி நடத்தி கொண்டிருப்பவர் தலைவர் தளபதி என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்டுகின்றேன். அதே மாதிரி மாணவிகளுக்கு பள்ளிகளிலே படித்து முடித்தவுடன், மேல்நிலை பள்ளியிலே படித்து முடித்தவுடன் கல்லூரிகளிலே சேர்த்து பயில்வதற்காக மாதம் 1000 வழங்கக்கூடிய புதுமை பெண் திட்டம், தமிழ் வழி கல்வியிலே பயின்ற மாணவர்களுக்கு கல்லூரிகளிலே சேர்த்து பயிலுகின்ற பொழுது தவப்புதல்வன் திட்டத்தின் மூலமாக ரூபாய் 1000 வழங்கக்கூடிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் கழக அரசின் சார்பில் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன.